வணக்கம்ப்பா. மலச்சிக்கல்னு சொல்லி அநேக பேர் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் மலச்சிக்கல் இருந்தால் மனச்சிக்கலே வரும், பல பிரச்சனைகள் வரும். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், நல்லா நார்ச்சத்துள்ள காய்கறிகள் கீரைகள்லாம் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னாலே அந்த பிரச்சனை வராது. டெய்லியும் மட்டும் பப்பாளி பழம் சாப்பிட்டுக்கலாம், கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம், நிறையா சாப்பிடணும் இல்லை, நல்லா ஓரளவு சாப்பிட்டுக்கலாம். பப்பாளி பழம் பெருசாக இருக்கும், நறுக்கி அவ்வளோ சாப்பிட முடியாது ஒரு குடும்பத்தில். இல்லாட்டி கொஞ்சமாக நறுக்கி நம்ம அந்த தோலோடு நறுக்கி மிச்சத்தை பிரிச்சுக்குள்ள வச்சுக்கலாம். குடும்பத்தில் 4 பேர் சேர்ந்து ஆளுக்கு முட்டு முட்டு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு மலச்சிக்கலே வராது. அப்புறம் இந்த கீரை இருக்குல்லப்பா, கீரை வாரம் 2 நாளாவது சேர்க்கணும். அப்போ வந்து கீரையை நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, ஒரு பொரியலுக்கோ ஒரு தாளிக்கும் போது இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம சாதாரண நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ ஊற்றி தாளிக்கிறோம். அப்போ வந்து விளக்கெண்ணையும் ஒரு 2 ஸ்பூன் விட்டுறணும். ஒரு ஸ்பூன் இது விட்டால் 2 ஸ்பூன் விளக்கெண்ணெயை விட்டு நம்ம கடுகு வெங்காயமெல்லாம் தாளிப்போம் இல்லையா, தாளித்து அந்த கீரை எப்படி செஞ்சாலும் அது கூட போட்டு தாளித்து நம்ம சேர்க்கும் போது நல்லா மோசம் ஃப்ரீயாக போகும், உங்களுக்கு மலச்சிக்கலே வராது. வாரம் 2 நாள் கீரையை இந்த மாதிரி செய்யுங்க.